மேடம், பழைய போட்டோ, சுவாமி சிலை எல்லாத்தையும் டிஸ்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எப்படி பண்ணுவதுன்னு சொல்லுங்க சார் கிட்ட அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பொதுவாக பழைய விக்கிரகங்கள் ஏதாவது இருந்தால் அது எந்த விஷயத்தில் இருக்கிறதோ அதை அந்த கடைகளில் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு விளக்கின் வடிவாகவோ அல்லது வேறு வீட்டிற்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருளாகவோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
நார்த் வெஸ்ட் கார்னர் வாஸ்து குறை இருந்தால் நாங்க என்ன பரிகாரம் செய்யணும், ப்ளீஸ் கிவ் சொல்யூஷன் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் பரிகாரம்.
பொதுவாக அதாவது நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்குனாலே அதுக்கு பரிகாரமே வாஸ்து. ஆனால் வாஸ்துக்கே பரிகாரம் என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஏன்னா
சந்திராஷ்டமத்தின் பொழுது ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் அதன் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு பாலாஜி
அதாவது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுமா. ஒரு குழந்தையுடைய விதியினுடைய பிறப்பை சனி பகவானை வைத்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும்.
ஐயா கிட்ட கேட்டு சொல்லுங்க மேடம். கன்னி தெய்வ வழிபாடு மற்றும் கன்னி தெய்வம் நம்ம வீட்டுல நம்ம கூட இருக்கா அப்படிங்கறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேம் சத்யபாமா அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
பொதுவா கன்னி தெய்வம் என்பது எதை பற்றி நம்ம சொல்றோம்னா, ஒரு இளம் வயதுல ஒரு பெண் குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்க, அல்லது நம்ம எவ்வளவுதான் அவங்கள காப்பாற்றணும்னு முயற்சித்தாலும் ஒரு மரணம் நிகழ்கிறது, அது இயற்கையான நிலையிலேயே நடக்கிறதுன்னும் போது அந்த பெண் அங்கு தெய்வமாக வீற்றிருப்பாள்.
குட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் கோல்டு அடகு போகாம இருக்கிறதுக்கும் ஏதாவது சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரோஜாமா, உங்களுக்கான பதில்.
பொதுவா இது எல்லாமே கோல்டா இருக்கட்டும் ஜாபா இருக்கட்டும், அது ரெண்டுமே அவர்களுடைய விதி பயனை பொறுத்தது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இந்த எபிசோட் முழுவதும் உங்களுக்கான பகுதி. ஏனென்றால் உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அமைத்து கொடுப்பதுதான் இந்த எபிசோடோட நோக்கமே. நீங்க எங்களுக்காக கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ண கேள்விகளை உங்க பெயர் சொல்லி நான் சார் கிட்ட கேட்க போறேன். உங்களுடைய கேள்விகள் எல்லாவற்றிற்கும் தெளிவான விடைகள் கொடுத்து உங்கள் அனைவரையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தொடர் செய்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், முதலாவது நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுபா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. சரண்யா மேடம், சத்யசீலன் சார் கிட்ட பங்காளி தீட்டு பற்றி தெளிவுபடுத்த சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருடத்திற்கு மணி அடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க, திருப்பதி போக கூடாதுன்னு சொல்றாங்க, பண்டிகை செய்யவே கூடாதுன்னு சொல்றாங்க, கலசம் வைக்க கூடாது, இது எல்லாத்தையும் சொல்றாங்க சார். இதெல்லாம் நாங்க செய்யலாமா அப்படின்னு ரொம்ப சந்தேகத்தோடு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, வரலட்சுமி நோன்பு செய்யவே கூடாதுன்னு சொல்றாங்க. மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. என் பெயர் சுதா கமலக்கண்ணன், பெங்களூர்ல இருந்து கேட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுதாமா, உங்களுக்கான தீர்வுகள் சார் கொடுக்க போறாரு, கேளுங்க.
அதாவதுமா, பொதுவா பங்காளி தீட்டுனா ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு வீட்டுல 10 நபர் இருந்தாங்க. அந்த 10 நபருடைய சம்பாத்தியம் வந்து என்ன பண்ணப்பட்டதுன்னா அந்த வீட்டோடைய அத்தனை பேருக்கும் பகிர்ந்து செலவிடப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. சரிங்களா? ஸோ ஒரு வீட்டுல நம்மளுடைய குடும்ப உறுப்பினர் நம்மளோட தந்தை வழியில இறக்குறாங்கன்னா அதிகபட்சம் 30 நாள் அந்த துக்கத்தை நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா அனுஷ்டிக்கலாம். ஆனா மலை கோவில், குலதெய்வ கோவில் ஒரு வருடம் செல்லக்கூடாது. ஆனால் 30 நாள் கழித்து தாராளமாக வீட்டில் மணி அடித்து விளக்கேற்றி பூஜை செய்யலாம். வரலட்சுமி விரதம் என்பது செல்வத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக. செல்வமும் ஆரோக்கியமும் எப்படி இருந்தாலும் ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையில்லையா? ஆகையினால தாராளமாக வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கலாம், தவறில்லை.
சுதாமா, என்ன சந்தோஷமா, மிக்க நன்றி. நேர்களே, இதே மாதிரி நீங்களும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சந்தேகங்களை நீங்க எங்களுக்கு எழுதி அனுப்பலாம். உங்க பெயர், எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்டிருக்கீங்க, இதை இரண்டையும் தெளிவாக நோட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. உங்க சார்பாக உங்களுடைய கேள்விகள் கேட்கப்படும். அடுத்ததாக, என் பெயர் அமுதா, பசங்க சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க, ஏதாவது பரிகாரம் கேளுங்களேன் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமுதாமா, உங்களுக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கும் இதே பிரச்சனை தான் இருக்கு சார். எந்த குட்டீஸுமே சொல்ற பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க சார். அதுவும் இப்போ போஸ்ட் கோவிட் பாத்தீங்கன்னாக்க எல்லா போனும் கையும் லேப்டாப் கையுமா தான் இருக்காங்க. படிங்க அப்படின்னாக்க எங்க எல்லாரையும் பகையாளியா பாக்குறாங்க சார். இதற்கு தீர்வு என்ன?
அதாவதுமா, பொதுவாக ஒரு வீட்டில் இன்றைய கால சூழல்கள் எல்லா குழந்தைகளையுமே கிட்டத்தட்ட போராட்ட மனநிலைக்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னு சொல்லலாம். அதுல வந்து நிதானமான மனநிலையை கொடுப்பது குங்குமப்பூ. என்னன்னா பாலில் குங்குமப்பூ போட்டு தினசரி காலையில் கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு நிதானமான மனநிலை வரும். ஓவர் ஆக்டிவிட்டிஸ், சொல்ற பேச்சை கேட்கலன்னா மலர் மருந்துல செஸ்ட்நட் பட் அப்படின்ற மலர் மருந்து அமேசான் ஆப்ல கிடைக்கும். அந்த மலர் மருந்தை வாங்கி 4 டிராப்ஸ் வார்ம் வாட்டர்ல லைட்டா கலந்து அல்லது அவங்க ஸ்கூலுக்கு போகக்கூடிய வாட்டர் பாட்டிலில் போட்டு கொடுத்தாலே அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் ஆவாங்க. சொல்ற பேச்சை கவனமா கேட்பாங்க. படிப்புல சிறந்து மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ குங்குமப்பூ நீர், செஸ்ட்நட் பட் மலர் மருந்து இதை கரெக்டாக கொடுத்தாலே நல்ல பலன் இருக்கும்.
அந்த மலர் மருந்து பாத்தீங்கன்னாக்க ஏதாவது வாசனை இல்ல டேஸ்ட்ல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்குமா?
எதுவுமே இருக்காதுமா. மலருடைய எசன்ஸ் தான் அது வந்து மெயினான ஒரு விஷயம். ஸோ நம்ம டிராப்ஸ் வாட்டர்ல போட்டு குடிக்கும் பொழுது அந்த மனநிலையை சரியாக ஒரு இடத்தில் குவிக்க வைக்கும்.
அற்புதம் சார். அமுதாமாக்கு மட்டும் இல்ல, பலருக்கும் மிகவும் பயனுள்ள விளக்கம் கொடுத்தீங்க சார். ஸ்பெஷல் நன்றி சொல்லிடணும்.
கட்டாயமா.
அடுத்ததாக வெற்றி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இருக்கும் விநாயகரை பற்றி கூறுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு வெற்றிக்காக.
பொதுவா வடக்கு திசை என்பது குபேரனுக்குரிய திசை என்று சொல்லப்படுகிறது. நம்மளுடைய செல்வத்தினுடைய ஒரு திறவுகோலை வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசை தான். ஸோ வடக்கு திசையில் நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகரை வழிபட நமக்கு செல்வம் மேம்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம் வரும்பொழுது அருகம்புல் ஒற்றை செம்பருத்தி கொடுத்து வணங்க தடைகள் நீங்கும். பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய வரவுகள் அத்தனை தடைகளையும் நீக்கக்கூடிய வல்லமை இந்த விநாயகருக்கு உண்டு.
அற்புதம் சார். அதாவது வாழ்க்கையில தடை அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். ஆனால் தடை அதை உடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எப்படிங்க உடைக்கிறதுன்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதற்கு தெளிவான விளக்கம் வெற்றி சாருக்கு நீங்க கொடுத்ததன் வாயிலாக நாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் சார். நன்றி. அடுத்ததாக விஜய் பாரதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, மேடம் பழைய போட்டோ சுவாமி சிலை எல்லாத்தையும் டிஸ்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எப்படி பண்ணுவதுன்னு சொல்லுங்க சார் கிட்ட அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பொதுவா பழைய விக்கிரகங்கள் ஏதாவது இருந்தால் அது எந்த விஷயத்துல இருக்கிறதோ அதை அந்த கடைகள்ல கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு விளக்கின் வடிவாகவோ அல்லது வேறு வீட்டிற்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருளாகவோ நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதே போல பழைய படங்களுடைய ஃப்ரேம் இதெல்லாம் கழட்டி போட்டுட்டு அந்த படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா தனியே எடுத்து ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை இதுல வந்து நம்ம விட்டுட்டு ஒரு கற்பூரம் ஏத்தி வழிபட்டு அந்த படம் இத்தனை நாள் இருந்ததற்கு நாம் நன்றி சொல்லி வழிபடுவது நன்று. ஸோ படத்தோட கண்ணாடியோட ஃப்ரேமோட குப்பைகள்ல அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். ஆகையினால் பழைய தெய்வ படங்களை நீங்கள் படத்தை தனியாக பிரிச்சிடணும், ஃப்ரேமை தனியாக பிரிச்சிடணும். அந்த படத்தை வந்து நாம் மதித்து நீரில் விட்டு வணங்கி நன்றி சொல்லும் பொழுது அந்த இறைவன் நமக்கு நல்ல பலன் கொடுப்பார்மா.
அருமை சார். நீங்க எப்பவுமே சொல்வீங்க நிறைய படத்தை வந்து வீட்டுல கொச்ச கொச்சன் சாமி ரூம்ல வைக்காதீங்க,
ஆமா ஆமா. ஒருவேளை அது புதிய படமாவே இருக்குன்னா ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டு எந்த விழாக்கள் வருதோ அந்த விழாக்களின் போது மட்டும் எடுத்து வச்சு வணங்கிட்டு அடுத்த நாள் அந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சிடலாம். ஸோ கோலு வைக்கிற மாதிரி அந்த மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
கொலு வைக்கிற மாதிரி நம்ம. அருமை சார், அருமை. விஜயமா நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். நன்றி. அடுத்ததாக கே ரேவதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குருஜி ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேவதி வணக்கம். நார்த் வெஸ்ட் கார்னர் வாஸ்து குறை இருந்தால் நாங்க என்ன பரிகாரம் செய்யணும்? ப்ளீஸ் கிவ் சொல்யூஷன் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் பரிகாரம்.
பொதுவா அதாவது நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்குனாலே அதுக்கு பரிகாரமே வாஸ்து. ஆனா வாஸ்துக்கே பரிகாரம் என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஏன்னா மனித நிலையில் இருக்கக்கூடிய karma விற்கு தீர்வு கொடுப்பதுதான் வாஸ்து. அதையும் நம்ம பரிகாரம்னு நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையை வந்து தெளிவாக வாழ முடியாது. வேணா அதை இடித்து சரி செய்வதற்கான வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது மணக்குள விநாயகர், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகரை நீங்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் அருகம்புல் கொடுத்து விபூதி அபிஷேகம் செய்து வணங்க அதற்கான மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வேறு வீடு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணினா போதும். ஆனா வாஸ்து மாற்றினால் மட்டும்தான் மாற்றம் இருக்குமே தவிர குறையோடு இருந்து அதில் தெய்வ வழிபாடு செய்து நம் நிறைவை பெற முடியாது.
ஓகே, வாஸ்துல தப்புனா தப்பு, ரைட்டுன்னா ரைட், அவ்வளவுதான். அதுல எந்த விதமான பரிகாரமும் கிடையாது. ஆனா மாற்றி அமைப்பதற்கான வழியை அமைத்து தருவதற்காக மணக்குள விநாயகரை போய் பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு குருஜி சூப்பரான விளக்கம் உங்களுக்காகவே கொடுத்தாரு. நிச்சயமா செய்யுங்க ரேவதி. அழைப்பிற்கு நன்றி. ஐயா அடுத்ததாக பாலக்காடுல இருந்து பாலாஜி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, சந்திராஷ்டமத்தின் பொழுது ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் அதன் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு பாலாஜி.
அதாவது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுமா. ஒரு குழந்தையுடைய விதியினுடைய பிறப்பை சனி பகவானை வைத்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும். அந்த சனி பகவானுக்கு நல்ல கோள்களுடைய தொடர்பு இருக்குன்னா சந்திரன் என்பது ஒரு மிக பெரிய விஷயமே கிடையாது. சந்திரனுக்கும் பெரிய கோள் சூரிய பகவான் இருக்காரு. ஸோ ஜாதகத்துல அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை பொறுத்து சனியுடைய தன்மையும் சூரிய பகவானுடைய தன்மையும் வைத்துதான் அதோடைய தன்மை நிர்ணயிக்கப்படுமே தவிர சந்திராஷ்டமத்தில் குழந்தை பிறந்ததனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டாம்.
ஓகே பாலாஜி, பயப்படவே வேண்டாம். இதனால வந்து மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்குமோ அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னா கூட அதை நம்பவே நம்பாதீங்க. வெற்றி என்பது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. மிக்க நன்றி. அடுத்ததாக சத்யபாமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா கிட்ட கேட்டு சொல்லுங்க மேடம், கன்னி தெய்வ வழிபாடு மற்றும் கன்னி தெய்வம் நம்ம வீட்டுல நம்ம கூட இருக்கா அப்படிங்கறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேம் சத்யபாமா அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
பொதுவா கன்னி தெய்வம் என்பது எதை பற்றி நம்ம சொல்றோம்னா, ஒரு இளம் வயதுல ஒரு பெண் குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்க, அல்லது நம்ம எவ்வளவுதான் அவங்கள காப்பாற்றணும்னு முயற்சித்தாலும் ஒரு மரணம் நிகழ்கிறது, அது இயற்கையான நிலையிலேயே நடக்கிறதுன்னும் போது அந்த பெண் அங்கு தெய்வமாக வீற்றிருப்பாள். அது கட்டாயமாக அந்த இடத்துல இருந்து அந்த குடும்பத்தை காத்து செல்வ விருத்தியோடும் ஆயுள் விருத்தியோடும் காப்பாற்றும் என்பது நம்பிக்கை. இவர்களுக்கு ஆடி மாத வெள்ளிக்கிழமை, தை மாத வெள்ளிக்கிழமைகள்ல அவங்க எந்த வயதில் இறந்தார்களோ அதற்கு தகுந்தாற் போல் உடை, அவர்கள் விரும்பி சாப்பிட்டது, அவர்கள் விரும்பி அணிந்து கொண்ட நகைகள், இதை எல்லாத்தையுமே வேறு ஒரு பெண்ணுக்கு தானம் கொடுத்து அதை அந்த பெண்ணாக பார்த்து மகிழ்ந்து நன்றி சொல்லும் பொழுது அந்த கன்னி தெய்வம் நமக்கு பூரண ஆசிகளை முழுமையாக வழங்கும். இதை தை மற்றும் ஆடி உத்தராயண தட்சிணாயன மாதத்துல மட்டும்தான் பண்ணணும், வேற எந்த மாதத்திலையும் பண்ணக்கூடாது. இப்ப ஆடி மாதம் நிகழ்கிறது, இப்ப பண்ணி அவங்க பூரணமான நலனை பெற்றுக்கொள்ளலாம்.
அருமை சார். குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு ஏதாவது செய்யணுமா?
அமாவாசை கிடையாது, வெள்ளிக்கிழமையில தான் பண்ணணும்.
கிடையாது, வெள்ளிக்கிழமையில மட்டும்.
வெள்ளிக்கிழமைனா தான் சுக்கிரன், அதுதான் பெண். ஓகேவா? ஸோ பித்ருக்கள் வேற, கன்னி தெய்வம் வேற. ஸோ பித்ருக்களுக்கு, வளர்ந்து இறந்த பித்ருக்களுக்கு தான் அமாவாசை. இவர்கள் வந்து வளராத சின்ன குழந்தைகள், அதனால வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில தான் யூஸ் பண்ணணும்.
அருமை சார். சத்யபாமா நிச்சயமா இதை செய்யுங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக ரோஜா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் கோல்டு அடகு போகாம இருக்கிறதுக்கும் ஏதாவது சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரோஜாமா, உங்களுக்கான பதில்.
பொதுவா இது எல்லாமே கோல்டா இருக்கட்டும், ஜாபா இருக்கட்டும், அது ரெண்டுமே அவர்களுடைய விதி பயனை பொறுத்தது. அவர்களுடைய விதியினுடைய தன்மையை வைச்சுதான் இதை நம்ம என்ன பண்ண முடியும்னா முடிவு செய்ய முடியும். இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய பொது பரிகாரம் என்னன்னா, பொதுவா வேலை, சொத்து சேர்க்கை, பொருள் சேர்க்கை, இது எல்லாத்துக்குமே சுயம்பு லிங்க வழிபாடு நன்மையை தரும். அவங்க ஊருக்கு அருகாமையில எங்கேனும் சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக காட்சி தந்தார் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அவரை வந்து வழிபட நன்மை கிடைக்கும். என்ன கொடுத்து வழிபடலாம்? அபிஷேக திரவியங்கள் கொடுத்து வழிபடுவதன் மூலமாகவும் அங்கு இருப்பவர்களுக்கு அன்னதானம் அளிப்பதன் மூலமாகவும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ண சொன்னா மாற்றம் உறுதி.
அருமை சார். ரோஜாமா, சிவன் எப்பவுமே அபிஷேக பிரியன் இல்லையா? அதே மாதிரி அன்னதானத்தின் வாயிலாக இறைவனையே நேரில் காண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா செய்யுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக ரூபா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா புது வீட்டு கதவு குறியீடு என்ன வைக்கலாம், அதே மாதிரி இரட்டை கதவு ஒற்றை கதவு எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க ரூபா.
பொதுவா இரட்டை கதவு தான் என்னை பொறுத்தளவுல ஒரு சிறந்தது. அதாவது கதவு வாய் இரண்டுமே ஒன்று தான். ஓகேவா? ஸோ இப்போ வாய் வந்து இரண்டு உதடுகள் உடையதா ஒரு உதடு உடையதா?
இரண்டு.
அப்போ நம்ம கதவுகளும் எப்படி இருக்கணும்?
இரண்டு.
இரண்டு கதவுகளாக இருப்பது சுபிக்ஷம். அதை சேஃப்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமியினுடைய குறியீடு இருக்க வேண்டியது அவசியம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதாவது பாவை விளக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பாவை விளக்கு தொடர்புடைய சின்னங்கள் கதவில் இருப்பது நன்று. கும்பத்திற்குட்பட்ட சின்னங்கள் கதவில் இருப்பது நன்று. இதை ஃபாலோ பண்ணினாலே மிக சிறப்பாக இருக்கும்.
அருமை. சோ நிச்சயமா இதை பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு விளக்கம்.
கட்டாயமா,
யார் வேணாலும் பயன்படுத்தலாம் இல்லைங்களா சார்?
நிச்சயமாமா.
நேர்களே, இதே மாதிரி உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க நிச்சயமா எங்க நிகழ்ச்சிக்கு நீங்க எழுதி அனுப்புங்க. எழுதி அனுப்பும் போது மறக்காம உங்க பெயர் மற்றும் எந்த ஊர்ல இருந்து நீங்க எழுதிடுறீங்க அதையும் நீங்க எழுதி அனுப்பினீங்கன்னா உங்க சார்பாக இந்த கேள்விகள் சார் கிட்ட கேட்கப்படும், உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் வழங்கப்படும். ஏனென்றால் இது உங்கள் அபிமான நிகழ்ச்சி, நேயர் விருப்பம் நிகழ்ச்சி. அடுத்ததாக பிரியா அப்படிங்கிறவங்க புதுக்கோட்டையிலேருந்து கேட்டிருக்காங்க, ஐயா அமாவாசை அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அதன் வாழ்க்கை வந்து இருளாக இருக்கும் என்று பயமுறுத்துகிறார்களே, உண்மையா அப்படின்னு ஒரு அழற இமோஜி போட்டு கண்ணீர் மல்க கேட்டிருக்காங்க சார். அவங்களுக்கான விளக்கம்.
பொதுவாமா திதிகளுடைய முக்கியத்துவம் வந்து ஒரு குழந்தையுடைய பிறப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனா அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலும் அதை பொறுத்த மட்டில் நாம் பயம் வேண்டாம். சனி பகவானுடைய தன்மையை நாம வந்து சாந்தி பண்ணோம்னா ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். அப்ப அமாவாசையில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் மூதாதையர்களை நிறைவாக வழிபட வேண்டும். மூதாதையருடைய வழிபாடை வீட்டுல அதிகமா எடுத்துக்கணும். ஒரு குழந்தை அமாவாசையில பிறக்குதுனாலே மூதாதையர் தெளிவா இல்லைன்றதுதான் அர்த்தம். அப்போ மூத்தவர்கள், சனிக்காரகம் உள்ள வயதானவர்கள், நிறைய அனாதை ஆசிரமங்கள்லாம் நிறைய பெரியவர்கள் அடைக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு உணவு, உடை இது போன்று வழங்கி அவர்களை மூதாதையர்களாகவே பாவித்து அவர்கள் உண்ணக்கூடிய உணவுகள், நாம் கொடுத்து உண்ணக்கூடிய உணவுகள் நம் முன்னோர்கள் சாப்பிட்றாங்கன்றது போல நம்ம ஃபீல் பண்ணோம்னா இந்த அமாவாசை தோஷத்திலிருந்தெல்லாம் முழுமையாக விடுதலை பெறலாம். அமாவாசை தோஷத்திலிருந்து நீங்க முழுமையா விடுதலை அடையணும்னா அமாவாசை காலகட்டத்திலேயே கருப்பு ஆடு என்ன பண்றீங்கன்னா ஏழை பெண்ணுக்கு ஒரு ஆடு தானம் கொடுக்கறது நன்று. அது வந்து ஆண் ஆடாக இருக்கணும், பெண் ஆடாக என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானை வந்து தும்சம் செய்யக்கூடிய, அமாவாசையை தும்சம் செய்யக்கூடிய திதி பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி வரும்பொழுதெல்லாம் அன்னதானம் பண்ணா அமாவாசையெல்லாம் அடித்து தூள் பண்ணிடலாம்.
அருமை பிரியாமா, தைரியமா செய்யுங்க. சூப்பரான வாழ்க்கையை நீங்க வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பலரது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிம்பிள்பா, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, இந்த சின்ன விஷயத்தை செஞ்சு பாரு, உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் கிடைக்கும், அந்த மாற்றமே ஏற்றத்திற்கான பாதையை வழிவகுக்கும் அப்படின்னு அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.